இப்பிறப்பில் நீ வந்த வேலை உன்னை அறிவதே அன்றி வேறேனும் இங்குண்டோ? உண்மை அறிவதே அன்றி வேறேனும் இங்குண்டோ?
ஓம் சக்தி. மெதுவா. மெதுவாப்பா, மெதுவாப்பா.
அதுக்கு கயிறு வச்சுக்க.
கண்மூடிருந்த இன்ப வெப்பே பராபரமே. சிந்தித்த எல்லாம் என் சிந்தை அறிந்தே உதவ வந்த கருணை மழையே பராபரமே. ஆராகமுதே அரசே ஆனந்த வெள்ளப்பேராரே மோனப் பெருக்கே பராபரமே. ஆரறிவார் என்ன அனந்தமறை போல மீடும் பேரறிவே இன்பப் பெருக்கே பராபரமே. உரையிறந்த அன்பர் ஊழத் தோங்கோழியாய் ஓங்கி கரையிறந்த இன்ப கடலே பராபரமே. எத்திக்கும் தானாகி என் இதயத்தை ஊறி தித்திக்கும் ஆனந்த தேனே பராபரமே. திக்கோடு கீழ்மேலும் திருவருளாம் பொற்படிந்தோர் கைக்குள் வளரும் நெல்லி கனியே பராபரமே.
அழகா அழகுநாச்சியம்மன் கோயில் அழகு எங்கே இருக்க? அடாத மலையிலும் விடாது வீடியோ எடுக்கப்படும். பொன்னமராவதி அழகுநாச்சியம்மன் தேரோட்டத்தில் மழை வெள்ளத்தில் மக்கள் வெள்ளம்.
முத்தே பவளமே மொய்த்த பசும் பொன் சுடரே நித்தே என் உள்ள தெளிவே பராபரமே.
ஏதாவது சொல்லு. மழை வெள்ளத்தில் மக்கள் வெள்ளம். இணைந்து கொண்டு வீடியோ எடுக்கிறோம்.
கண்ணே கருத்தே என் கற்பகமே கண்ணிறைந்த உன்னே ஆனந்த வியப்பே பராபரமே.
எங்க படிக்கிற? அங்கேதான் நானும் படித்தேன். நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். வீடியோ எடுக்கிறக்கா வந்தேன். சூப்பரா சூப்பரா, அழகுடா அழகுடா. ஆ, இந்த தம்பி பேர் என்ன? ஏய் போமா போதும் போமாண்ணா. ஆ, கிட்ட போமா போதுமா? ரிட்டர்ன் போயிடுவோமா? சூப்பர்
வாக்காய் மனதாய் மனவாக்கிறந்தவர் பால் காத்தாரே காக்கும் கனியே பராபரமே.
சூப்பர். ஆஹா, அழகுநாச்சியம்மன் ஆசீர்வாதம் பண்ணிட்டார் பார்.
பார்த்த இடமெல்லாம் பரவெளியாய் தோன்ற ஒரு வார்த்தை சொல்ல வந்த மனுவே பராபரமே.
யார் அழகுநாச்சியம்மன் ஆசீர்வாதம் பண்ணிட்டார் பார். சூப்பர். அதான்டா, மேலே என்ன இருக்கு? Super super
வானந்தம் மண்ணின் அந்தம் வைத்து வைத்து பார்த்தெனக்கு ஆனந்தம் தந்த அரசே பராபரமே.
super super.
அன்பை பெருக்கியனதாருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கே இறை பராபரமே.
நன்றிடா நன்றிடா. அண்ணா எத்தனாவது படிக்கிற?
வானம் எல்லாம் கொண்ட மௌனமணி பெட்டகத்துக்கான பணியான அணியே பராபரமே.
10th?
ஓடும் இரு நிதியும் ஒன்றாக கண்டவர்கள் நாடும் பொருளான நட்பே பராபரமே. சித்த நினைவும் செய்யும் செயலும் நீ என வாழ் உத்தமர்க்கு ஆன உறவே பராபரமே.
போதாந்த புண்ணியர்கள் போற்றி ஜெய போற்றி எனும் வேதாந்த வீட்டில் விளக்கே பராபரமே. முத்தாந்த வீதி முளரி தொழும் அன்பருக்கே சித்தாந்த வீதி வரும் தேவே பராபரமே. ஈனம் தரும் உடலம் என்னது யான் என்பதற ஆனந்தம் வேண்டி அலந்தேன் பராபரமே. என்புருகி நெஞ்சம் இளகிக் கரைந்து கரைந்தன்புருவாய் நிற்க அலந்தேன் பராபரமே. சுத்த அறிவாய் சுகம் பொருந்தி நல்லால் என் சித்தம் தெளியாதென் செய்வேன் பராபரமே. மாறா அனுபூதி வாய்க்கின் நல்லால் என் மயக்கம் தேராதென் செய்வேன் சிவமே பராபரமே. தாகமறிந்தின்ப நிஷ்டை தாராயேலா கெடுவேன் தேகம் விழுந்திடும் என் செய்வேன் பராபரமே. அப்பா என் எய்ப்பில் வைப்பே ஆற்றுகிலேன் போற்றி என்று செப்புவதல்லால் வேறென் செய்வேன் பராபரமே. உற்றறியும் என்னறிவும் உட்கருவி போல் சவி மாண்டற்றும் இன்பம் தந்திலையே ஐயா பராபரமே. சொல்லாகம் அருமோ பராபரமே. பாராயோ என்னை முகம் பார்த்தொரு கால் என் கவலை தீராயோ வாய் திறந்து செப்பாய் பராபரமே. ஓயாதோ என் கவலை உள்ளே ஆனந்த வெள்ளம் பாயாதோ ஐயா பகராய் பராபரமே.